anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். சார் எனக்கு செல்வங்கள் சேரணும் சார், மன நிம்மதி கிடைக்கணும் சார், ஒரு விஷயத்தில் இறைவனுடைய அனுகிரகம் வேணும். ஏன்னா செல்வங்கள் சேர்றதுக்கு லக்ஷ்மி கடாட்சங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் பார்த்துட்டேன்னா நேர்மையாக உழைக்கிறேன், நேர்மையாக சம்பாதிக்கிறேன், அந்த காசு தங்கணும் சார், அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பில்வ இலை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி பில்வ இலை வாங்கி வச்சுட்டு அதை அழகாக பிச்சு எடுத்து போட்டுக்கோங்க. அந்த 3 இலையாக இருந்தால் 3 இலை வச்சுக்கலாம், இல்லை ஒவ்வொரு இலையாக இருந்தால் ஒவ்வொரு இலை வச்சுக்கலாம், உங்கள் சௌரியம் போல். இந்த பக்கம் 108 காசு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காசுலேயும் ஒரு பில்வத்தை எடுத்துட்டு ஓம் மகாலட்சுமி நமக, ஒவ்வொரு காசுலேயும் ஒரு பில்வத்தை எடுத்து மகாலட்சுமி நம. எனக்கு மகாலட்சுமி அஷ்டகம் தெரியும், மகாலட்சுமி அஷ்டம் வாசிக்கலாம். எனக்கு வந்து அஷ்டோத்திரம் தெரியும், அஷ்டோத்திரம் வாசிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் தெரியும், ரொம்ப விசேஷம். ராஜராஜேஸ்வரி அம்பாளுடைய அஷ்டகம் தெரியும், ரொம்ப விசேஷம். அப்படி அம்பாளுடைய நாமத்தை சொல்லி அம்பாளுடைய பாதத்தில், திருப்பாதத்தில், சுவாமி படத்தில் போட்டு அப்படி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லை வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணலாம். இப்படி பிரார்த்தனை பண்ணி செயல்படுத்தும் போது நீங்கள் நினச்ச காரியங்கள் கூடி வரும். வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், பணம் தங்கும். பில்வத்துக்கு வந்து பாபத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு. சிவபெருமானுக்குண்டான விசேஷமானது. மகாலட்சுமி தங்கக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டது பில்வம். ஆக இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணி வர அந்த திருப்பி அந்த காசை எடுத்து அதுக்கப்புறம் அதை கழுவி திருப்பியும் அடுத்தது அந்த காசை உபயோகப்படுத்திக்கலாம். அதே போன்று அந்த பில்வம், அந்த பில்வத்தை சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணதை ஒன்று எடுத்து வச்சுண்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரா வாரம் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை உங்கள் ஆற்றுல பண்ணி பாருங்க, நிறையா செல்வம் சேர்க்கிற அளவுக்கு இருந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைக்கு உண்டான anmeega thagaval இது வரைக்கும் யாரும் பார்க்காத சொல்லாத அற்புதமான விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். பில்வத்துலேயும் மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணுறதுக்கு உண்டான விசேஷ பலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம். திருமண தகவல் பதிவு கால் பண்ணுறேன் சார், பிஸியாகவே இருந்துட்டுருக்கா, வாட்ஸ்அப் பிஸியாகவே இருந்துட்டுருக்கா. எஸ், because அத்தனை பேர் அதில் அனுப்புகிறா. ஒரு நல்ல நாள் நல்ல நட்சத்திரம் நான் நிறையா பேர் குறித்து கொடுக்குறேன். அப்போ திருமண பொருத்தத்துக்கு நம்மளுடைய இடத்துல நம்ம பண்ணுறதுக்கு நல்ல நாள் நல்ல நட்சத்திரம் பார்த்துருக்க மாட்டேனா? பார்த்துருப்பேன். திருமணம் சிறப்பாக நடைபெறத்துக்கும் அதே மாதிரி திருமண வரன்கள் வெற்றி பெறத்துக்கும் டெய்லி ஜபங்கள்லாம் ஏற்பாடு பண்ண போகிறோம். அந்த ஜபங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சங்கல்பம் செய்கிறதுக்கு. அதை போன்ற விஷயங்கள் பற்றி நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக குரூப்பில் போடுறோம். நீங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவா 9884169425 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். திருமண பதிவு இலவசமாக பண்ணணும்னு நினைக்கிறவா 7397394829 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.